God is good all the time. He put a song of praise in his heart of mine. God is good all the time. Through the darkest night, His light will shine. God is good. God is good all the time. If you're walking through the valley and there were shadows all around, do not fear, He will guide you, He will keep you safe and sound. He has promised to never leave you nor forsake you. And His word is true. God is good all the time. He put a song of praise in his heart of mine. God is good all the time. Through the darkest night, His light will shine. God is good. God is good all the time.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த ஓய்வு நாளின் மனமகிழ்ச்சி நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் Isaiah 41:13. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு சொல்லுகிறாரு. இந்த ஓய்வு நாளில் கூட, இந்த மனமகிழ்ச்சி நாளில் கூட கர்த்தர் நம்மோடு நான் உன் தேவனாக இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் உன் தேவனாக இருக்கிற கர்த்தராகிய நான் அப்படின்னு சொல்லி உரிமையோட நம்முடைய தேவனா அவர் இருக்கிறேங்கிறத நமக்கு ஞாபகப்படுத்துறாரு. நம்ம எத்தனை நேரத்தில் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை மறந்துருக்கோம். அவர் உன் தேவனாக இருக்கிற கர்த்தராகிய நான் ஒருத்தன் இருக்கேம்மா உனக்கு, நீ ஏன் போட்டு வீணா ஒரி பண்ணுற, வீணா கவலைப்படுற, வீணா அடுத்தவங்களை எதிர்பார்த்துட்டு இருக்க, வீணா மற்றவங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்க, நீ எதுக்கு மற்றவங்கள பிரியப்படுத்திக்கிட்டு இருக்க, உன் தேவனாக இருக்கிற கர்த்தராகிய நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அவர் அப்படி இருந்துட்டு அவர் சும்மா இருக்கல. அவர் என்ன சார், உன் வலது கையை பிடித்து. வலது கையை யார் பிடிப்பாங்க? நம்ம வலது கையை ஒன்று நம்முடைய தகப்பன் பிடிப்பார், இல்லை நம்முடைய கணவன் பிடிப்பார், அல்லது மனைவி பிடிப்பா. மற்றபடி யாரும் நம்முடைய வலது கையை என்ன செய்ய முடியாது, பிடிக்க மாட்டாங்க. இப்போ இவ்வளோ உரிமையோடு அவர் வந்து சொல்றார், நான் உன் வலது கையை பிடிக்கிறேன் அப்படிங்கிறாரு. பிடிச்சிட்டு அவர் வந்து பிடிச்சிட்டு என்ன சொல்லுதார், ஆறுதலாக பயப்படாதே அப்படிங்கிறார். முதல்ல நீ பயப்படாத அப்படிங்கிறார். நம்ம வந்து நிறைய காரியங்களுக்கு பயந்துக்கிட்டு இருக்கோம் இந்த உலகத்தில். என்ன, எப்படி வாழ, எப்படி நடக்க, எப்படி போக, அந்த காரியத்தை எப்படி செய்ய, என்னுடைய பிள்ளைக்கு என்ன செய்ய, என்னுடைய எதிர்காலத்துக்காக என்ன செய்ய, இப்படி நிறைய பயங்கள் உலகத்தில் இருக்குது. அதான் அவர் சொல்றார், பயப்படாதே அப்படின்னு பொதுவாக சொல்லியிருக்காரு. நீ எந்த காரியத்தை குறித்தும் பயப்படாத அப்படிங்கிறாரு. நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். பார்த்தீங்களா, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். துணை நிற்கிறேன்னு அவர் முடிச்சிடல, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ பாருங்க, எவ்வளோ அருமையான கர்த்தர் நம்முடைய கர்த்தர். நான் உனக்கு துணை நிற்கிறேன். யாராவது இதை சொல்ல முடியுமா? நான் உன் கூட நிற்கிறேன், கடைசி வரைக்கும் உன்னை பார்த்துக்குவேன், உன்னை நான் உரிமையோடு வச்சுக்குவேன், உனக்கு நான் எல்லாத்தையும் தருவேன், உன்னை நான் சந்தோஷமாக வச்சுக்குவேன், உன்னை அழாமல் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இந்த உலகத்தில் சொல்ல முடியாது. எந்த ஒரு நம்பிக்கைக்குரிய ஆளும் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் என்று சொல்லி உரிமையோடு தன்னை நமக்கு அறிமுகப்படுத்தி உன் வலது கையை நான் பிடிக்கிறேன் அப்படிங்கிறாரு. வலது கையை அவர் பிடிக்கிறாரு. பயப்படாதே அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறாரு. பயப்படாதேன்னு சொல்லிட்டு நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் அப்படின்னு. நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்லிட்டு விடலை, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. இப்போ நான் உனக்கு சொல்கிறேம்மா, நீ பயப்படாத, உன் வழிகள் பூரா நான் உன் வலது கையை பிடிச்சிக்கிறேன், நீ பயப்படாம போ அப்படின்னு நான் உனக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய தேவன், எவ்வளோ பெரிய தகப்பன். இப்படியாக நமக்கு யாராவது சொல்ல முடியுமா? யாராவது வாக்கு கொடுக்க முடியுமா? நம்முடைய சொந்தக்காரங்க சொல்ல முடியுமா? நம்முடைய கணவர் சொல்ல முடியுமா? நம்முடைய மனைவி சொல்ல முடியுமா? நம்மளோட பழகினவங்க சொல்ல முடியுமா? நம்ம அப்பா சொல்ல முடியுமா? நம்ம அம்மா சொல்ல முடியுமா? யாருமே சொல்ல முடியாது. அந்த வார்த்தையை கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கை பூரா நம்மோட துணை வருகிறேன், உனக்கு துணை, நான் உனக்கு துணை நிற்கிறேன், உன்னுடைய வாழ்க்கை பூரா நான் வரேம்மா அப்படின்னு சொல்றாரு. நம்ம பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் நமக்கு எத்தனை வயசோ அது வரைக்கும் அவர் நம்மோடு வந்தார்லா. யாரும் இதை மறுக்க முடியாது. நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னவர் துணை நின்று கொண்டு தான் இருக்கிறார் இது வரைக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட தேவனை நாம் தேவனாக பெற்றிருக்கிறோம். எவ்வளோ பெரிய பாக்கியசாலிகள். அப்பா உமக்கு நன்றி செலுத்த நம்ம ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்தணும். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறேன். வேற எந்த தெய்வமும் இதை சொல்ல முடியாது, வேற எந்த சக்தியும் சொல்ல முடியாது. கர்த்தர் தான் அதை சொல்ல முடியும். அவர் தான் அதை சொல்லி நிறைவேற்றக்கூடியவர். அவரை நாம் தெய்வமாக பெற்றிருக்கிறபடியால் நாம் அவருக்கு நன்றி சொல்லுவோம். அவரோடு நாம் இணைந்து நம்முடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதத்தின் காரியங்களால் நிரப்புறதுக்கு அவரை நோக்கி ஓடுவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். காலமெல்லாம் உடனிருந்து கரம் பிடித்து நடத்தி செல்வார். காலமெல்லாம் உடனிருந்து கரம் பிடித்து நடத்தி செல்வார். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்ணீரெல்லாம் துடைப்பார். கண்மணி போல் காத்திடுவார், உன்னை கண்மணி போல் காத்திடுவார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று வலது கை பிடித்து சொல்லுகிற கர்த்தரே நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார், நீ கலங்காதே என்று சொல்லி சொன்னது போல நீர் எங்களோடு இருந்து நான் உன் தேவனா இருக்கிறேன், நான் உன் வலதுகையை பிடிச்சுக்குவேன், நீ பயப்படாத, நான் உனக்கு காலமெல்லாம் துணை நிற்கிறேன் என்று சொன்னவரே நன்றியோடு.